ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இன்றைக்கான ஆர்டர்ஸ் வந்து எப்படி பேக் பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் நான் பிரிண்ட் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். Flipkart, Amazon order and then website ஆர்டர்ஸும் சரி, அப்புறம் அமேசானில் உள்ள ப்ரீபெய்டு ஆர்டர்ஸ்க்கும் வந்து நம்ம இன்றைக்கி பேக் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்னோட நீங்களும் சேர்ந்து பேக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பிரஸ் பீஸ் கொரியர், டெலிவரி கொரியருக்குலாம் போட்டிருக்கோம் இல்லையா? டெலிவரி கொரியர் வந்து காலையிலே வந்துடுவாங்க. அதனால் அவங்களுக்கான ஆர்டரை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பேக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க வந்தோன்னே நம்ம தூக்கி கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? வாங்க, அதில் வந்து சங்கு பாம் ஸ்ப்ரவுட்ஸ் ஆர்டர் வந்து வந்திருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு அதை பேக் பண்ணுவோம். இதுதான் வந்து சங்கு. ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் தெரியும் சங்கு நம்ம எப்படி உள்ளக்க நம்ம எவ்வளோ சேஃபாக பேக் பண்ணியிருக்கோங்கிறது தெரியும். அந்த சங்கு தான் இது. ஓகேவா? இது வந்து எந்த ஊர்லேருந்து ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தர்கண்ட்லேருந்து வந்திருக்கு. ராஜத் திவாரி. ஓகேவா? இவங்க வந்து நம்ம வெப்சைட்லையும் சரி அமேசானில் Darmika சங்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. வாங்க ஃபஸ்ட்டு இவங்களுக்கு பேக் பண்ணிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மற்ற ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த Darmika soap making லை வந்து ஆர்டர் வந்திருக்கு. அதை வந்து பேக் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி கவரில் வந்து பேக் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். Darmika லைலாம் இந்த மாதிரி தான் சேஃபாக பேக் பண்ணுவோம். நீங்கள் அமேசானில் போய் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் எங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு எவ்வளோ ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்திருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருந்தே நம்மளுடைய ப்ராடக்டை வந்து பேக் பண்ணி நம்ம வீட்டு வாசலில் வச்சாலே போதும், ப்ராடக்டை வந்து அவங்களே வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. டெலிவரி கொரியர், அமேசான் கொரியர், இந்த மாதிரி எல்லா கொரியருமே. உங்களுக்கும் இதே மாதிரி உங்களுடைய ப்ராடக்டை வீட்டில் இருந்தே சேல் பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருக்கா? அதுவும் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் உங்களுடைய ப்ராடக்டையும் போட்டு சேல் பண்ணணும்னு ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக என்னையை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ப்ராடக்ட் ஒரு யூனிக் ப்ராடக்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அமேசானில் சேல் பண்ணலாம். நம்ம வீட்டில் இருந்துகிட்டே நம்ம குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு நம்மளுடைய பிஸ்னஸையும் வந்து டெவலப் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்ன, ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய தேடல் வந்து இருந்துகிட்டே இருக்கணும். ஒரு புது புது ப்ராடக்ட்ஸ் நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து பிஸ்னஸில் இன்னும் வேறு லெவலில் டெவலப் ஆகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அமேசானில் வந்து நம்மளுடைய ப்ராடக்டை போடும்போது நம்மளுடைய ப்ராடக்ட் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும் வந்து ரீச் ஆகிக்கிட்டு இருந்த பட்சத்தில் இப்போ நம்ம அமேசானில் அந்த ப்ராடக்டை போடும்போது இந்தியா லெவலில் என்னுடைய ப்ராடக்ட் வந்து இப்போ ரீச் ஆகிக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே வந்து அமேசானால் தான் மட்டும் சாத்தியம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ஒரு ப்ராடக்ட் வந்து தயாரித்து வச்சுருப்பீங்க, இல்லைனா ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த ப்ராடக்டை பக்கத்தில் உள்ள கடைகளுக்கும் பக்கத்தில் உள்ள வீடுகளுக்கும் மட்டுமே கொடுத்துட்ருப்பீங்க. ஆனால் இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் அமேசானில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டுக்கு எவ்வளோ வாண்டட் இருக்குது அப்படின்னு வந்து உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ப்ராடக்ட்டை நம்ம அமேசானில் போடும்போது நம்மளுடைய ப்ராடக்ட் இந்தியா லெவலில் ரீச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ப்ராடக்ட்டையும் நீங்கள் அமேசானில் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லை டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், என்னையை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பான ப்ரொசீஜர் இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம். இதுக்கான ஆன்லைன் கிளாஸஸும் நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ப்ராடக்ட்டையும் அதே மாதிரி இந்த மாதிரி மழை காலத்தில் நம்மளுடைய ப்ராடக்டை நேராக கொண்டு போய் சேல் பண்ணுறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கெல்லாம் வந்து நம்ம அமேசானில் இப்போ நம்மளுடைய ப்ராடக்ட் போட்டோம் அப்படின்னா டெலிவரி பர்சன்ஸ் வந்து வீட்டிலையே வந்து எடுத்துக்குவாங்க. நம்ம வீட்டில் ரெடி மட்டும் பண்ணி வச்சாலே போதும். நாங்கள் கிட்டத்தட்ட இந்த அமேசானில் வந்து எங்களுடைய ப்ராடக்டை வந்து 2018லேருந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். 2018லேருந்தே எங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரு ப்ராடக்ட், ரெண்டு ப்ராடக்ட், இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 150+ ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுடைய ரிவ்யூஸ் பாருங்கள், 2019லேருந்தே எங்களுடைய சோப்புக்கான ரிவ்யூஸ் வந்திருக்கு. கண்டிப்பாக உங்களுடைய ப்ராடக்டையும் சேல் பண்ணலாம்.